அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். சீமான் எடப்பாடி ரகசிய சந்திப்பு அதிமுகவிற்கு போதாத காலம் என்றுதான் கூற வேண்டும். செல்வி ஜெயலலிதா மறைவிற்கு பின்பு அதிமுக படுதோல்வியை சந்தித்து வருகிறது. இரண்டாயிரத்தி பதினொன்று, இரண்டாயிரத்தி பதினாறு என்ற இரு தேர்தல்களிலும் தொடர்ந்து அதிமுக வெற்றி பெற்றது. செல்வி ஜெயலலிதா மறைந்த பின்பு அதிமுகவின் முதலமைச்சர் பதவியை பெற்ற எடப்பாடி பழனிசாமி பின்பு அதிமுகவின் தலைவராகவும் பொதுச் செயலாளராகவும் தற்பொழுது மாறியுள்ளார். இவரது தலைமையில் அதிமுக பத்து தேர்தல்களை சந்தித்துள்ளது. பத்து தேர்தல்களிலும் தோல்வியையே சந்தித்து வருகிறது. வெற்றியை பெறாத ஒரு தலைவர் அதிமுக தலைவர் என்றால் அது எடப்பாடி பழனிசாமி தான் என்று கூறும் அளவிற்கு இவரது சறுக்கல்கள் இருந்து வருகிறது. தொடர்ந்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுக தோல்வியை தழுவினால் எடப்பாடி பழனிசாமியின் எதிர்காலம் கேள்விக்குறியாகும். எனவே எப்பாடுபட்டாவது இந்த தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துவிட வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி கருதுகிறார். எனவேதான் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக, காங்கிரஸ் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மறுமலர்ச்சி திமுக, கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி, ஐயுஎம்எல், மனிதநேய மக்கள் கட்சி போன்ற கட்சிகள் இடம்பெற்று இருந்தன. இதேபோன்று அதிமுக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, ஐஜேகே, புதிய நீதி கட்சி, புதிய தமிழகம் கட்சி போன்ற கட்சிகள் இடம்பெற்றிருந்தது. இந்த இரு கட்சிகளும் சமபலத்தோடு இருக்கிறது என்று கூறப்பட்டாலும் கூட அமமுக தேமுதிகவோடு கூட்டணி அமைத்தது. மக்கள் நீதி மய்யம் ஐஜேகேவோடு கூட்டணி அமைத்து இந்த தேர்தலை சந்தித்தார்கள். சீமான் தனித்து போட்டியிட்டார். ஏறக்குறைய அப்பொழுது ஐந்து முனை போட்டி நிலவியது. இந்த தேர்தலில் திமுக வெற்றி பெற்றது. அதிமுக கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் இடையேயான வாக்கு வித்தியாசம் வெறும் மூன்று மட்டும்தான். ஆனால் திமுக கூட்டணி மகத்தான வெற்றி பெற்றது. அதிமுக கூட்டணி எழுபத்தி ஐந்து இடங்களை மட்டுமே பெற்றிருந்தது. அதில் அறுபத்தி ஆறு இடங்களை அதிமுகவும், ஐந்து இடங்களை பாரதிய ஜனதா கட்சியும், நான்கு இடங்களை பாட்டாளி மக்கள் கட்சியும் பெற்றிருந்தது. இருபத்தி இரண்டு தொகுதிகளுக்கு மேல் திமுக இரண்டாயிரத்திற்கும் குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார்கள். அந்த தொகுதிகளில் அமமுக அதிமுகவின் வாக்குகளை பிரித்துவிட்டது. அமமுக அதிமுகவின் வாக்குகளை பிரிக்காமல் இருந்திருந்தால் திமுகவினது வெற்றி என்பது கேள்விக்குறியாக இருந்திருக்கும். இல்லையேல் கூட்டணி ஆட்சிதான் தமிழகத்தில் உருவாகி இருக்கும். இப்படி திமுகவின் வெற்றிக்கு மறைமுகமாக உதவி செய்தார் டிடிவி தினகரன் என்றால் மிகையாகாது. வரும் தேர்தலிலும் அதே கூட்டணி தான் ஏறக்குறைய உறுதியாகி உள்ளது. இதுவரையிலும் பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக என்ற இரு கட்சிகளும் நாங்கள் எந்த கூட்டணியில் இருக்கிறோம் என்று கூறவில்லை. அதே சமயத்தில் எதிர்வரும் காலத்தில் அவர்கள் அதிமுக கூட்டணிக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் நாம் தமிழர் கட்சியோ அல்லது தமிழக வெற்றிக் கழகமோ கண்டிப்பாக தேவை என நயினார் நாகேந்திரனும் எடப்பாடி பழனிசாமியும் உணர்ந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. எனவே விஜயோடு பேச்சுவார்த்தை நடத்திய போது அவர் இரண்டரை ஆண்டு காலம் ஆட்சி தொண்ணூறு தொகுதிகளுக்கு மேல் கேட்டதாக சொல்லப்படுகிறது. இதனால்தான் ஆரம்பத்திலேயே இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை நிறுத்தப்பட்டது. தற்பொழுது மீண்டும் எடப்பாடி விஜயோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. அதிமுக தரப்பு விஜய்க்கு முப்பது தொகுதிகளை தர தயாராக இருப்பதாகவும் துணை முதலமைச்சர் பதவியை தர தயாராக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் முப்பது தொகுதிகளுக்கு தமிழக வெற்றிக் கழகம் ஒப்புக்கொள்ளவில்லை. எனவேதான் சீமானோடு பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி ops போன்றவர்கள் சீமானோடு பேசி பார்த்து விட்டார்கள். அவர் தனித்து போட்டி என்பதில் உறுதியாக இருக்கிறார். மேலும் அதிமுக கூட்டணிக்கு வருவது பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் அதிமுக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. நாங்கள் நீண்ட நெடுங்காலமாக திராவிடத்தையும் பாரதிய ஜனதா கட்சியையும் எதிர்த்து வருகிறோம். அதுபோன்ற சூழ்நிலையில் இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி அங்கம் வகிக்கக்கூடிய கூட்டணிக்கு சென்றுவிட்டால் எனது அரசியல் கொள்கை சித்தாந்தத்திற்கு எதிராக மாறிவிடும். எனது தம்பிகள் கூட இதை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். எனவே கூட்டணி என்பது தனக்கு சரி வராது என்று கூறி வருகிறார். அதே சமயத்தில் அதிமுகவோ சீமானுக்கு ஐநூறு கோடி பணம் இருபத்தைந்து தொகுதிகளை விட்டுத்தர தயாராக இருப்பதாக கூறப்படுகிறது. நாம் தமிழர் கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் சில பேர் நாம் தொடர்ச்சியாக தனித்து போட்டியிட்டு வருகிறோம். ஆனால் எட்டு சதவீத வாக்கு வங்கியை பெற்றுவிட்டோம். இதுவரையிலும் வெற்றியை ருசிக்கவில்லை. இதுபோன்ற சூழ்நிலையில் இருபத்தைந்து தொகுதிகளில் நாம் போட்டியிட்டால் இருபதற்கு மேல் வெற்றி பெறலாம். ஒருவேளை எதிர்க்கட்சி வாய்ப்புக்கு கூட அது நம்மை கொண்டு செல்லும். ஏன் நாம் அதை வேண்டாம் என்று ஒதுக்க வேண்டும்? மேலும் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால் நாம் கேட்பது அனைத்தும் நடக்கும். தமிழகத்திற்கும் நல்லது செய்யலாம். தொடர்ந்து இந்த தேர்தலில் நாம் போட்டியிட்டால் எட்டு என்பது பத்தாக மாறும். அதே சமயத்தில் இரண்டு மூன்று தொகுதிகளில் வெற்றி பெறுவது கூட கடினமாக மாறிவிடும். நாம் கூட்டணி அமைப்பதுதான் சிறந்தது என கூறி வருகிறார்களாம். ஆனால் சீமான் இதுவரையிலும் எடப்பாடிக்கு பிடிகொடுத்து பேசாமல் இருந்து வருகிறார் என்று கூறப்பட்டு வருகிறது. நன்றி.